அனைவருக்கும் வணக்கம். இங்கிலீஷில் நம்ம சரளமாக பேசும்போது வெறுமனே ஸ்டேட்மெண்ட் மட்டும் பேசினா பத்தாது. ஸ்டேட்மெண்ட்னா சாதாரண வாக்கியங்கள் மட்டும் பேசினா போதாது. அதை தவிர்த்து வினா வாக்கியங்களும் நமக்கு ஆங்கிலத்தில் எழுப்ப தெரிந்திருக்க வேண்டும். மொத்தம் WH கொஸ்டின்ஸ்னு இங்கிலீஷில் ஒரு 13 கொஸ்டின்ஸ் இருக்குது. அதில் ஹவ் அப்படிங்கிற கொஸ்டின் வச்சு ஆரம்பிக்கக்கூடிய வினா வாக்கியங்கள் நம்ம பார்க்க போகிறோம். வெறுமனே ஹவ் அப்படின்னு இல்லாமல் இந்த ஹவ்வோடு சேர்த்து வரக்கூடிய questions, how many, how much, how long, how far, இதுக்கெல்லாம் தமிழில் என்ன அர்த்தங்கள், அதை ஆங்கிலத்தில் எப்படி பயன்படுத்துறது, அதன் மூலம் இங்கிலீஷில் எப்படி கொஸ்டின் கேட்கலாம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஹவ் வைத்து ஆரம்பிக்கக்கூடிய கொஸ்டின்ஸில் ஹவ் அப்படிங்கிறதான் ஃபஸ்ட்டு கொஸ்டின். இதுக்கு தமிழில் எப்படின்னு அர்த்தம். இதை வச்சு ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் சென்டென்சஸ் பார்த்துடலாம். Look at the first one. How are you? Very simple question. How are you? இதுக்கு தமிழில் நீ எப்படி இருக்கிறாய் அல்லது நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் அப்படிங்கிறது அர்த்தம். Let us move on to the next question. How do you know? How do you know? இதுக்கு தமிழில் உனக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிறது அர்த்தம். உனக்கு எப்படி தெரியும்? Do you know அப்படின்னா உனக்கு தெரியுமான்னு அர்த்தம். உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறதுக்கு how do you know? Okay. அடுத்து நாம் பார்க்கக்கூடிய கொஸ்டின் how much. ஹவ்லேருந்து தொடங்கக்கூடிய அடுத்த கொஸ்டின் இதுதான், how much. தமிழில் எவ்வளவுன்னு அர்த்தம். இதை வச்சு ஒரு ரெண்டு சென்டென்ஸ் பார்க்கலாம். How much is, இது எவ்வளவுன்னு அர்த்தம் தமிழில். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். How much do you expect? How much do you expect? நீ எவ்வளவு எதிர்பார்க்கிறாய்? இங்கே இந்த how much அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்தும் போது ஒன்று நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். அன்கவுண்டபிள் நவுனுக்கு மட்டும்தான் இந்த how much அப்படிங்கிறத நாம் பயன்படுத்தணும். இதுவே கவுண்டபிள் நவுனாக இருந்துச்சு அப்படின்னா how many அப்படிங்கிறத பயன்படுத்தலாம். இப்போ பணம் அப்படிங்கிறது ஒரு அன்கவுண்டபிள் நவுன், அதை how much அப்படின்னு தான் கேட்கணும். இப்போ எவ்வளவு தண்ணீர் இதற்கு தேவை? How much water does it need அப்படின்னு கேட்கணும். So water is also uncountable noun. இந்த மாதிரி அன்கவுண்டபிள் நவுனுக்கு இந்த how much அப்படிங்கிறத பயன்படுத்தி கொஷின் கேட்கலாம். இது தேர்ட் கொஷின். ஹவ்லேருந்து ஆரம்பிக்கக்கூடிய third question how many. How many அப்படின்னாலே எத்தனைன்னு அர்த்தம். நான் ஏற்கனவே சொன்னது போல் இதை கவுண்டபிள் நவுனுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதை ஒரு ரெண்டு சென்டென்சஸில் பார்த்துடலாம். Look at the first one. How many pencils do you need? உனக்கு எத்தனை பென்சில்கள் தேவை அல்லது உனக்கு எத்தனை பென்சில்கள் வேண்டும் அப்படிங்கிறது Tamil அர்த்தம். Let us move on to the next example. How many cars are there? How many cars are there? அங்கே எத்தனை கார்கள் உள்ளனன்னு அர்த்தம். இந்த கொஸ்டினுக்கு Tamil அர்த்தம் அங்கே எத்தனை கார்கள் உள்ளன.
அடுத்ததை பாருங்கள், ஹவ்லேருந்து ஆரம்பிக்கக்கூடியது how far. How far அப்படின்னா எவ்வளவு தூரம்னு அர்த்தம். இந்த ஹவுக்கு அப்புறம் ஒரு ஃபார், FAR என்ற வேர்டு யூஸ் பண்ணிங்கன்னா எவ்வளவு தூரம்னு மீனிங் மாறிடும். ஸோ இந்த எவ்வளவு தூரம் அப்படிங்கக்கூடிய இந்த கொஸ்டினை வச்சு ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் சென்டென்சஸ் பார்த்துடலாம். Look at the first one. How far can you walk? How far can you walk? எவ்வளவு தூரம் உன்னால் நடக்க முடியும் அப்படிங்கிறது இதனுடைய Tamil அர்த்தம். செகண்ட் சென்டென்ஸ் பாருங்கள். How far is it from Chennai? How far is it from Chennai? சென்னையிலிருந்து அது எவ்வளவு தூரம்? சென்னையிலிருந்து அது எவ்வளவு தூரம் அப்படின்னு கேட்குறதுக்கு how far is it from Chennai? இப்போ மதுரையிலிருந்து அது எவ்வளோ தூரம் அப்படின்னு கேட்குறதுக்கு how far is it from Madurai? How far is it from Madurai அப்படின்னு கேட்கலாம். அடுத்த கொஷின் பாருங்கள். ஹவ்லேருந்து ஆரம்பிக்கக்கூடியது how long. இதுக்கு தமிழில் எவ்வளவு காலம்னு அர்த்தம். எத்தனை நாட்கள், எத்தனை மாதம், எவ்வளவு காலம், இப்படி எல்லா கொஸ்டினையும் நம்ம கேட்குறதுக்கு ஒரே கொஸ்டின் இங்கிலீஷில் how long என்ற இந்த கொஸ்டின் வேர்டை, இந்த WH question வேர்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வச்சு ரெண்டு சென்டென்ஸ் கவனிங்க. How long will you be there? எவ்வளவு நாள் அங்கே இருப்பாய்? இதுக்கு நம்ம இப்படியும் அர்த்தம் எடுத்துக்கலாம். எவ்வளவு மாதங்கள் அங்கே இருப்பாய், எவ்வளவு நாட்கள் அங்கே இருப்பாய், எவ்வளவு வருடங்கள் அங்கே இருப்பாய், இப்படி எல்லாத்துக்குமே இந்த சிங்கிள் கொஸ்டினை நீங்கள் கேட்கலாம். How long will you be there? Okay, so how long அப்படின்னாலே எவ்வளவு நாட்கள், எவ்வளவு மாதங்கள், எவ்வளவு வருடம் அப்படிங்கிற அர்த்தத்தில் இந்த how long அப்படிங்கிறத நாம் பயன்படுத்த முடியும். Let us move on to the next example. How long have you been waiting? நீங்கள் எவ்வளவு நேரம் காத்து கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் எவ்வளவு நேரம் காத்து கொண்டிருக்கிறீர்கள்னு அர்த்தம். அடுத்து பாருங்கள், இந்த how plus adjective வச்சு நம்ம கொஸ்டினும் கேட்கலாம், ஒரு ஆச்சரியமான, அதாவது ஒரு எக்ஸ்கிளமேட்ரி சென்டென்ஸும் நம்ம எழுப்ப முடியும். Look at the first one. How handsome you are. இது ஒரு எக்ஸ்கிளமேட்ரி சென்டென்ஸ், அதாவது ஆச்சரியத்தோடு கேட்கக்கூடிய ஒரு sentence. How handsome you are அப்படின்னா எவ்வளோ அழகாக இருக்க நீ அப்படின்னு ஒருத்தங்களை புகழ்ந்து சொல்கிறது. How handsome, இந்த ஹேண்ட்ஸம்ங்கிற வார்த்தை ஜென்ஸை பற்றி நம்ம பேசும்போது பயன்படுத்தலாம். அதுவே நம்ம லேடிஸை பற்றி பேசும்போது பியூட்டிஃபுல் என்ற அட்ஜெக்டிவ் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹவுக்கு அப்புறம் ஹேண்ட்ஸம் அப்படிங்கிறது ஒரு அட்ஜெக்டிவ். அடுத்த சென்டென்ஸ் பாருங்கள். Do you know how happy I am? இது வந்து ஒரு வினா வாக்கியம். உங்களுக்கு தெரியுமா நான் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறேன்ட்டு, நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறேன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறதுக்கு இந்த சென்டென்ஸ் தான். Do you know how happy I am? ஹவுக்கு அப்புறம் ஹாப்பி என்ற அட்ஜெக்டிவ் தான் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். அடுத்த சென்டென்ஸ் பாருங்கள். How beautiful she is. How beautiful she is. How beautiful அப்படின்னா எவ்வளோ அழகாக அப்படின்னு அர்த்தம். இது பெண்களுக்கு பயன்படுத்தக்கூடியது பியூட்டிஃபுல்ங்கிறது. So how beautiful she is அப்படின்னா அவள் எவ்வளவு அழகாக இருக்கிறாள் அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ இங்கே நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கிறணும், how plus adjective வச்சு எவ்வளவு ஆச்சரியத்தை வெளிப்படுத்தக்கூடிய வாக்கியங்கள் அல்லது வினாக்கள் நம்ம பயன்படுத்த முடியும், எழுப்ப முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறணும்.
How beautiful அப்படின்னா எவ்வளோ அழகாகனு அர்த்தம். How tired அப்படின்னா எவ்வளோ சோர்வாகனு அர்த்தம். இப்போ how difficult அப்படின்னு சொன்னோம்னா எவ்வளோ கஷ்டமாக அப்படின்னு அர்த்தம். அல்லது how hard அப்படின்னு சொன்னோம்னா எவ்வளோ கடினமாகனு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி நமக்கு தேவைக்கேற்ப நிறையா வாக்கியங்கள் பயன்படுத்த முடியும் இந்த how plus அட்ஜெக்டிவை யூஸ் பண்ணி. Okay, I hope this video is going to be very useful to improve your spoken English. Thank you.